விஜய் சார், இது உங்களுக்கே நியாயமாக இருக்கா? நான் 73 நாள் கழித்து உங்களை பார்க்கலான்னு சொல்லிட்டு வந்தால் வெறும் 11 நிமிஷம் வந்து பேசிட்டு அதுலேயும் ஒன்றுமே இல்லை. எல்லாரும் உங்களை வந்து என்னென்னவோ சொல்கிறாங்க. நீங்கள் வந்து ஒரு காலி பெருங்காய டப்பா, என்ன தான் திருப்பி திருப்பி அடித்தாலும் தூசி தேராது உங்ககிட்டருந்து. உங்ககிட்ட சரக்கு இருந்ததுன்னா உங்ககிட்ட சரக்கு இருக்குது, எல்லாம் இருக்குதுன்னு சொல்லிட்டு எல்லாரும் எதிர்பார்த்து எதிர்பார்த்து வந்து வந்து ஏமாந்துட்டு போகிறாங்க. இது pondicherry மக்களுக்கு இன்னொரு ஒரு ஏமாற்றம். என்ன பேசுகிறீங்க சொல்லுங்கள் நீங்கள்? இவ்வளோ நாள் கழித்து வந்திருக்கீங்க, ஒரு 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 நல்ல ஒரு கண்டென்ட் கொடுப்பீங்க, ஒரு அரசியல் களத்தில் வந்து ஒரு நல்ல ஒரு எதிர்வினை ஆற்றோன்னு பார்த்தா திருப்பி திருப்பி அதே தான் பேசினுக்கிறீங்க. எங்க தமிழ்நாட்டையும் pondicherry யும் நீங்கள் வந்து ஒப்பிடுறீங்க. தமிழ்நாட்டோட டோட்டல் லேண்ட்ஸ்கேப் எவ்வளோ தெரியுமா? 1,30,058 ஸ்கொயர் கிலோமீட்டர்ஸ். pondicherry வரும் 492 ஸ்கொயர் கிலோமீட்டர் தான். இதுக்கும் அதுக்கும் ஏணி வச்சா கூட எட்டாது. நீங்கள் என்னென்னா இவரை பார்த்து அவரு கற்றுக்கணும், pondicherry போலீஸை பார்த்து தமிழ்நாடு போலீஸ் கற்றுக்கணும். எங்க தமிழ்நாடு போலீஸை பார்த்து தாங்க எல்லாருமே கற்றுட்ருக்காங்க. வேர்ல்டுலேயே செகண்ட் பிளேஸ் ஸ்காட்லாண்ட் யார்டுக்கு அடுத்ததாக தமிழ்நாடு போலீஸ் இருக்குது. மாறு தட்டிகிட்டு இருக்கோம், புரியுதுங்களா? எவ்வளோ பெரிய பெரிய கேஸெல்லாம் அவ்வளோ அழகாக சால்வ் பண்ணி எவ்வளோ பெரிய ரெக்கார்ட்லாம் வச்சிட்ருக்காங்க. நீங்கள் என்னென்னா தமிழ்நாட்டில் சாப்பிட்டு தமிழ்நாட்டில் வளர்ந்து தமிழ்நாட்டில் உடம்ப வளர்த்து தமிழ்நாட்டிலேயே உங்கள் லைஃப் ஸ்டைலெல்லாம் பெருசாகிட்டு இப்போ தமிழ்நாட்டையே வந்து நீங்கள் கேவலமாக பேசுகிறீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ திமிர் இருக்கும் உங்களுக்கு? சொல்லுங்கள். Aadhav Arjuna சொல்கிறாரு தமிழ்நாட்டில் வந்து எங்கள் எங்கேயும் விட மாட்டாங்களான்னு சொல்லிட்டு வர்றாங்க. ஏங்க நீங்கள் ஒழுங்காக நடந்துக்கினீங்கன்னா ஏங்க நாங்கள் அவங்க விட மாட்டேன்னு சொல்ல போகிறாங்க சொல்லுங்கள்? தமிழ்நாடு போலீஸை வந்து pondicherry போலீஸை பார்த்து கற்றுக்கணுமா? இவங்க வந்து அழகாக QR கோடெல்லாம் வச்சு கரெக்டாக இது பண்ணிகிட்ருக்காங்களாம். ஏங்க நீங்கள் ஃபஸ்ட்டு ட்ரையல் பார்த்ததே அங்கே தானே, அவங்களும் எவ்வளோ கட்டுப்பாடு விதிச்சாங்கல்ல, அதெல்லாம் நீங்கள் வந்து கேட்டிருந்தீங்கன்னா அங்கேயும் எதுவும் ஆகிருக்காதுல்ல சொல்லுங்கள். அங்கே வந்து எல்லாத்தையும் அங்கே பண்ணிவிட்டு அங்கே எல்லாத்தையும் சொதப்பிட்டீங்க. இப்போ வேறு எங்கே போனாலும் எதுவும் பண்ண முடியாதுன்னொடனே வேறு வழி இல்லாமல் வந்து நீங்கள் வந்து ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை வந்து நீங்கள் இது பண்ணுறீங்க, அடாப்ட் பண்ணுறீங்க. விஜய் சார், நீங்கள் வந்து pondicherry யில் இவ்வளோ கஷ்டப்பட்டு நீ இந்த ஒரு மீட்டிங்கை போட்டிருக்க அவசியமே இல்லை. இதுக்கு பதிலாக நீங்கள் பனையூர்லேருந்தே எப்போவுமே நீங்கள் உங்களுக்கு ஒர்க் ஃப்ரம் ஹோம்ன்ட்டு ஒரு இது இருக்குல்ல, அதிலே நீங்கள் ஒரு வீடியோ போட்டிருக்கலாம். இதுக்கும் அதுக்கும் பெரிய வித்தியாசம்லாம் எதுவுமே கிடையாது. இவ்வளோ பேர் வந்தாங்க, வந்துட்டு ஒரு 11 நிமிஷம், அதுக்கு மேலே உங்களால் தாக்கு பிடிக்க முடியல. ஒரு ஸ்பீச்னால் மக்களை வந்து கண்ட்ரோல் பண்ணி நிற்கணும், அதுதான் ஸ்பீச். ஓகேங்களா? Better luck next time Vijay sir.